என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
நிறுவன தலைவர் திரு CN Ramamurthy வந்துள்ளார். அவர் அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். நம்ம ஐயாவை வந்துட்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவமானப்படுத்திட்டார். வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள்லாம் பொங்கி எழுறாங்க. ஒரே ஆர்ப்பாட்டம், ஒரே போராட்டம். எல்லாருடைய மனசுக்கும் அந்த வலி வேதனை ஏற்பட்டிருக்கு. ஐயாவை அவமானப்படுத்திட்டாரு, ஐயாவை அவமானப்படுத்திட்டாரு.
எந்த பயனும் இல்லை.
ஆனால் நீங்கள் வன்னியர் கூட்டமைப்பு நிறுவன தலைவர், வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்க்குறீங்க.
அவருக்கும் வன்னியருக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்குது?
யோ, ஏன் அப்படி அபாண்டமா புழுகுற?
இந்த சமுதாயத்தை சாராதவர் இந்த சமுதாயத்துக்கு தலைவர் என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அவரை போய் நான் என்ன பண்றது?
உன்னை கேட்டாரா அவரு? கேட்டாரா? என்ன சின்ன பழத்தனமா இருக்கிற ஆஸ்கல், ரொம்ப அதிக பிரசிந்தமா போய் இருக்கிறீங்க.
ராமதாஸ் வந்து அவங்க அம்மா இருளர்.
சரி.
அவங்க வேறொருவரோட தொடர்புல இருந்து ஒரு குழந்தை பெற்றாங்க, அதுதான் ராமதாஸ்.
சரி, பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
அப்ப ராமதாஸுடைய அப்பா சஞ்சீவ் ராவ் கவுண்டர்.
வேற, அவர் வந்து இவங்க அம்மாவுக்கு புருஷன்.
கருத்தை சொல்வது வருத்தம் அளிக்கிறது. கருத்து சொல்வதற்கு எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்குது. உரிமை சொல்வதற்கு என்ன நீங்க மிரட்டுறீங்க?
ரெண்டாவது, அதை குழந்தை பிறந்த பிறகு கூட்டிட்டு வர்றாரு.
இதெல்லாம் உண்மையாங்க?
உண்மை தானேங்க, ஊர் அறிஞ்ச ரகசியம் தானே. இதுல என்ன இருக்கு? அதனால தானே டிஎன்ஏ டெஸ்ட் கேட்குறாங்க. MBBS வந்து எப்படி படிக்கிறாரு? எஸ்சி கோட்டாவை அந்த அப்பாவி மக்களுடைய இது வந்து இவர் அபகரித்து அதில் படிக்கிறாரு.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது.
சும்மா சொல்லாதீங்க, ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா?
எவிடன்ஸ் இதோ இருக்குது. ராமதாசனுடைய பரிபூர்ண பதவி. அவர் என்ன மருத்துவர் இல்லையா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அரசு மருத்துவராக வேலை செய்கிறாரு. அவர் வேலை செய்யும் பொழுது இவர் வந்து ஜாதி மாதிரி படிச்சாருன்னு சொல்லிட்டு
இருங்க, இப்படி அதிர்ச்சி மேல அதிர்ச்சி தரீங்க. ராமதாசுக்கு பறிபோன அரசு மருத்துவர் பதவி, வன்னியர் என்று ஏமாந்த வன்னியர்கள்.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ராமதாஸ் எப்படி அரிஜன கோட்டாவில் MBBS படித்தார் என்பதை விசாரித்த போதுதான் ராமதாஸின் தாயார் அரிஜன வகுப்பை சார்ந்தவர் என்ற உண்மை தெரிய வந்தது.
வெக்கமா உனக்கெல்லாம்? நல்லா இருப்படா போடா, உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ராமதாஸின் ஜாதிய ரகசியத்தை அரசாங்கத்திற்கு புகாராக தெரிவித்தவர் திண்டிவனத்தை சார்ந்த KSP Boopathi.
பொறாமடா பொறாம.
அரிஜன மாணவர் மட்டுமே தங்கி படிக்கக்கூடிய ஓ, ராமதாஸ் தங்கி படிச்சது MC ராஜா ஹாஸ்டல்ல,
MC ராஜா ஹாஸ்டல், அரிஜன ஹாஸ்டல்.
அவனுடைய பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான்.
தில்லுமுள்ளு படிக்கும் போதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்று வரை தொடர்கிறது. ராமதாஸ் வன்னியர் என்று ஏமாத்துக் கொண்டிருக்கும் சமூகம் வன்னியர் குல சத்திரியர்கள்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இதெல்லாம் உண்மைதானாங்க?
அது எப்படி பத்திரிகையில் வந்திருக்கு, அவர் வேலை போயிடுது.
இது இல்லைன்னா நான் இதை ஏற்றுக்க மாட்டேன். இது இருக்கிறதால இப்போ நான் சொல்றேன் இதை.
சரி.
போ, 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 போ. அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ.
கிறுக்கு பயலா இருக்கானே.
உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு. போடா, வீட்டுக்கு போடா. அமுகு டுமுகு அமால் டுமால்.